Welcome to Sugan Spot channel. Trip போகலான்னு ஆசை, ஆனால் டைமே கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கவங்க, அட்லீஸ்ட் ஒன் டே ட்ரிப்பாவது போகலான்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி ஒன் டே ட்ரிப்பு போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் மந்த்து தான் theni சரௌண்டிங்கில் ரவுண்ட் அடிச்சுட்டு மேகமலை போயிட்டு வந்தோம். மேகமலைக்கு லாங் ட்ரிப்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுவும் ஒன் டே ட்ரிப்பு தான். theni காற்று நம்மளை விட மாட்டேங்குதுன்னே சொல்லலாம். theni கம்பம் இந்த சைடு வாழ்கிறவங்களாம் ரொம்பவும் கொடுத்து வச்சவங்க. கண் பார்வை தூரம் வரைக்குமே மலைப்பகுதி, சுற்றிலுமே பச்சை பசேர்னு நல்ல ஒரு இயற்கை காற்றோட வாழ்கிறாங்க. ரொம்பவே அருமையாக சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சாச்சு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறனால சிம்பிளாக சாரீ கட்டியாச்சு. ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு தான் suruli falls போகிறோம். காலையில் வீட்டிலையே பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு வந்தாச்சு. போகிற வழியிலேயே கருப்புக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் மதுரையிலேருந்து தான் suruli ஃபால்ஸுக்கு கிளம்புறோம். உசிலம்பட்டியை தாண்டி வந்தாலே ரோடு ஃபுல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இயற்கை மனத்தோட எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். suruli falls வந்து theni மாவட்டத்தில் உத்தமபாளையத்துலேருந்து பதினெட்டு கிலோமீட்டரும் கம்பத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே இருக்குது. suruli ஃபால்ஸுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே நிறைய இடத்துல திராட்சை தோட்டங்கள் நிறைந்து இருக்கும். வேணுங்கிறவங்க அங்கே நிப்பாட்டி தோட்டத்தையும் சுற்றி பார்க்கலாம். தோட்டக்காரங்களோட பெர்மிஷனோட ஃப்ரெஷ்ஷான கிரேப்ஸ் வேணும்னாலும் சேல்ஸ் பண்ணுவாங்க, வாங்கிக்கிடலாம். அந்த ஒரு கிலோமீட்டர் கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஓடைகள்லாம் நிறையா இருக்கும். ப்ரைவேட்டாக தனியாக ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் அந்த ஓடையிலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். இதுதான் suruli ஃபாலோட என்ட்ரன்ஸுக்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். சண்டே போயிருந்தனால ஓரளவு கூட்டமாகவே தான் இருந்துச்சு. நார்மலாக சீசன் டைம் நார்மல் டேஸில் போனீங்க அப்படின்னா ரொம்ப கூட்டமே இருக்காது, நல்லா ஃப்ரீயாகவே இருக்குமாங்க. suruli ஃபால்ஸை பொறுத்தளவு நூற்றம்பது உயர அடியில் நாற்பது அடி உயரத்துலேருந்தே நல்ல ஒரு தண்ணீர் கிடைக்குமா. ஜூனுலேருந்து அக்டோபர் வரைக்கும் தான் சீசன் டைம்னு சொல்கிறாங்க. மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அதை கனெக்ட் பண்ணி வந்தீங்க அப்படின்னாலுமே எல்லா ஃபால்ஸ்லேயுமே தண்ணி வர மாதிரி இங்கேயும் தண்ணி வரும். ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிறைய கடைகள்லாம் இருக்கும். ஃபால்ஸில் நம்ம வேர் பண்ணுறதுக்கு ட்ரெஸ்ஸு இல்லை அப்படின்னா கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது தவிர்த்து கிட்ஸுக்கு தேவையான டாய்ஸ் எல்லாம் அந்த ஏரியாவில் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு வடை கடையும் அப்பம் பணியாரம் இதெல்லாம் சுட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி கடைகள்லாம் போகிற வழியில் இருக்கும்.
இது தாங்க suruli falls போகிற என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகணும் அப்படின்னு ஒரு பேரிகார்டு இருக்குது. இந்த இடத்துல தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஒரு நபருக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க suruli falls உள்ளே போகிறதுக்காக. உள்ளே போகிறதுக்கு நம்ம இந்த டிக்கெட் கவுண்டர்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் அது ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். போகிற வழி எல்லாமே ரெண்டு பக்கமும் நிறைய மரங்களும் பழமை வாய்ந்த மரங்கள் கூடைய வயதுகளும் பேர்களும் இருக்கும். அதையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு தாராளமாக போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே ஏரியாவை சுற்றி இருக்க டூரிஸ்ட் பிளேஸ்க்கெல்லாம் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கங்க. டிக்கெட் கவுண்டரில் ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா மணிக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே நடந்து போய்கிட்டே இருக்கலாம். நடக்க முடியாதவங்களுக்கெல்லாம் ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு வேன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நம்ம அந்த வேனில் கூட அந்த falls க்கு வரலாம். அதே மாதிரி திரும்ப பிக்கப் பண்ணுறதுக்கும் அந்த வேன் வந்து மேலே falls க்கிட்ட நிற்கும். போகிற வழியில் நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு செல் செல்ஃபி எடுத்துகிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே தாராளமாக கதை பேசிக்கிட்டு போகலாம். அப்படி ஒரு பாதையாக தான் இருக்கும். மண் பாதை தான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ மரங்கள். இங்கே இருக்க காற்றை சுவாசிக்கிறதுக்கே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். போகிற வழியிலே நிறைய ஸ்டெப் ஸ்டெப்ஸாக இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டெப்ஸில் இறங்கியும் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி தான் அந்த ஓடை வழியாக போகும். ஓடை வழியாக போகிற இடத்துல எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்டெப்ஸ் இருக்கும். அங்கேயுமே நம்ம குளிச்சிக்கலாம். உட்காந்து தண்ணியில் விளையாடணும் அப்படின்னா குழந்தைகளை வச்சுட்டு வர்றவங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுற ஒரு இடமா தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் போன உடனே நடுவில் இந்த மாதிரி பாலம் வரும். பாலத்துக்கு அடியிலையும் இந்த மாதிரி ஓடையில் தண்ணி போய்க்கிட்டே தான் இருக்கும். போகிற வழியிலேயே பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி falls க்கு பக்கத்தில் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பாய்ஸுக்கு தனியாக கேர்ள்ஸுக்கு தனியாக ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த கிரவுண்டை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வரைக்கும் தான் வேன் வரும். இங்கேருந்து ஒரு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெப்ஸ் வரைக்கும் நம்ம ஏறினோம் அப்படின்னா falls க்கு ரீச் பண்ணிடுவோம். மீடியமாக தான் இங்கே வந்து வாட்டர் ஃப்ளோ இருக்கும். அந்த சீசன் டைம் நம்ம வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வரும். மீடியமாக வந்தாலுமே ரொம்ப நேரம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு கீழே இறங்கி வந்துடலாம். வரும்போது ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா suruli falls க்கு என்ட்ரன்ஸ் போனோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இந்த கோயில் இருக்குது. நுழையும் போதே சனீஸ்வர பகவானில் ஆரம்பித்து அம்மன்லேருந்து செல்வ கணபதியிலேருந்து தியானலிங்கம் வரைக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயர்லேருந்து அதிகப்படியான கோயில்கள் இங்கே இருக்குது. இங்கே சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். suruli ஃபாலோட என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ரைட் சைடு போயிருப்போம் falls க்கு. அதே லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா kodilingeshwarar கோயில் இருக்கும். இந்த இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போகணும். நடந்து போகிறவங்களும் தாராளமாக போகலாம். ஆட்டோ வசதியும் இருக்குது. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஆட்டோவில் ஏறியும் வந்துடலாம். suruli falls போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லுவேன். வாழ்க்கையில் ஒரு முறையாவது அதிசயங்கள் நிறைந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அதே மாதிரி தான் இங்கேயும் பிரம்மாண்டமான பல அதிசயங்கள் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக எல்லாருமே suruli falls வந்தீங்கன்னா இந்த கோடிலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வரணும். இந்த கோயிலில் ஆயிரத்துக்கு மேலே பல லிங்கங்கள் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நேர்த்திக்கடன் முடிச்சுட்டு நேர்த்திக்கடன் நிறைவேறுச்சு அப்படின்னா அவங்க கையால் இந்த கோயிலுக்கு குட்டி குட்டியான லிங்கங்கள் வாங்கி வைக்கிறாங்க. கோயிலோட என்ட்ரன்ஸில் நுழைஞ்சு போகிறதுலேருந்து நம்மளோட கண் பார்வையில் நம்மளை சுற்றிலும் நிறைய லிங்கங்கள் தான் இருக்கும். ஆயிரத்தெட்டு சின்ன சின்ன லிங்கங்கள்லாம் சேர்த்து ஒரே லிங்கமாக செதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி அதிசயங்களை பார்க்காம வந்துட முடியுமா? இது மட்டும் இல்லைங்க, நடராஜர் சிலையிலேருந்து அந்த காலத்தில் வாழ்ந்த பல முனிவர்களோட சிலையை அங்கங்கே தத்துருவமாக பதிச்சு வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள். சிற்பக்கலை யார் பண்ணாங்கன்னு தெரியலை, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். இந்த கோயிலுக்குள்ளே ரொம்ப முக்கியமாக இருக்கிறது இந்த எழுபத்தி ரெண்டு அடி உயர தியான லிங்கம் தான். இந்த தியான லிங்கத்துக்கு போகிறதுக்கு மட்டும் தனியாக ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே போக மறக்காதீங்க. ஏன்னா இந்த தியான லிங்கத்துக்குள்ளே இருக்க அமைப்புகள் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். சிவனும் பார்வதியும் சரி, அங்கே இருக்க விநாயகரும் சரி, நிறைய சிலைகள் உள்ள வித்தியாசமாக நல்ல ஒரு சிற்பக்கலையோடு வச்சுருப்பாங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா படி வரிசை இருக்கும். ஒவ்வொரு படியில் ஏறும்போதும் ஒவ்வொரு அற்புதங்களை நம்ம சந்திக்கலாம். சிவன் பார்வதியோட திருமண கோலத்தில் முடிவடையும். அந்த லிங்கத்தோட டாப் போயிட்டு அங்கே இருக்க இயற்கை வியூவை பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து வரங்க மனசே வராது, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். இந்த கோயிலோட மூலவர் வந்து லிங்கேஸ்வரரும் அம்பாள் வந்து பர்வதவர்த்தினின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட லிங்கங்கள் இந்த கோயிலில் இருக்குது. வருங்காலத்தில் ஒரு கோடி வரைக்கும் பிரதிஷ்டை செய்ய போகிறதா சொல்கிறாங்க. ஃபால்ஸுக்கு போயிட்டு தான் இந்த கோயிலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. தனியாகவே இந்த கோயிலுக்கு மட்டும் வந்து ஒரு நாளை ஸ்பெண்ட் பண்ணி தியானம் பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதி கிடைக்கும். வர்ற பக்தர்கள்லாம் ஒரு நே நேர்த்திக்கடன் வச்சு வேண்டி நிறைவேறிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லிங்கம் வாங்கி வைக்கிறாங்க. உங்களுக்கும் நிறைவேறாத ஒரு நேர்த்திக்கடன் அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு, ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னா நீங்களும் நேர்ந்துக்கிட்டு தாராளமாக இந்த கோயிலில் வந்து லிங்கம் வாங்கி வைக்கலாம். சிவன் கோயிலுக்கு மட்டும் நம்ம நினச்சா போக முடியாது, அவர் கூப்பிட்டா தான் வர முடியுன்ற மாதிரி மாதம் மாதம் ஏதாவது ஒரு அற்புதத்தை எனக்கு நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்கார். அப்படி திடீர்னு கிளம்புனது தான் இந்த ட்ரிப்பும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய.